இனிமே வாழ்க்கையில மின்சாரமே பயன்படுத்த மாட்டோம்னு அனைவருமே பயப்படுற அளவுக்கு ஹிமாச்சல பிரதேசத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சமீப காலமாவே மின்சார கட்டணங்கள்ல அதிகப்படியான குளறுபடிகள் நடந்து வருது. அந்த வகையில இமாச்சல பிரதேசத்துல இருக்க ஒரு சின்ன கிராமத்துல வசித்து வரும் நபருக்கு டிசம்பர் மாதத்தோட மின்சார கட்டணம் மட்டுமே கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து கோடியாக வந்திருக்கிறது அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஹிமாச்சல பிரதேசம் ஹமீர்பூர் மாவட்டம் பெஹர்வின் ஜட்டன் கிராமத்தை சேர்ந்த தொழிலதிபர் தான் லலித் திமான் அப்படிங்கிறவரு. இவருக்கு கடந்த டிசம்பர் மாதம் மின்சார கட்டணமா இருநூத்தி பத்து கோடி, சரியா சொல்லணும் அப்படின்னா இருநூத்தி பத்து கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்து எட்டாயிரத்தி நானூற்றி ஐந்து ரூபாய்னு வந்திருக்கு. வழக்கமா இவங்க மாதந்தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் மின்சார கட்டணமா செலுத்துவாங்க. ஆனா இந்த முறை கோடி கணக்குல பில் வந்திருப்பதை பார்த்து ஒரு நிமிஷம் இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. இதனை அடுத்து லலித் திமான் சம்பந்தப்பட்ட மின்சார அலுவலகத்துக்கு போய் புகார் கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்தை சோதனை செஞ்ச அதிகாரிகள் தொழில்நுட்பத்தினுடைய கோளாறு காரணமா தான் அதிகப்படியான கட்டணம் வந்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு பிறகு சரியான கட்டணமான ரூபாய் நான்காயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாவை பதிவு செஞ்சும் கொடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. கடந்த ஆண்டும் இதே போல ஒரு சம்பவம் குஜராத்ல வல்சாத் பகுதியில அரங்கேறி இருந்துச்சு. அந்த பகுதியில தன்னுடைய மாமாவுடன் அன்சாரி அப்படிங்கிறவரு சொந்தமா ஒரு தையல் கடை ஒண்ணு நடத்தி வந்தாரு. அந்த கடைக்கு கரண்ட் பில்லு எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வந்திருந்துச்சு. தன்னுடைய கடையினுடைய சொத்து மதிப்பை காட்டிலும் மின்சார கட்டணம் அதிகமா இருந்ததுனால இவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதிகாரியிடம் போய் தெரிவிச்ச பிறகுதான் சரியான தொகை என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வந்திருக்கு. இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வர்றதுனால இது போன்ற நிகழ்வுகள் இனிமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.